ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஸோ லேப் அசிஸ்டண்ட்டுக்கு சாரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ தமிழ் ஒரு பக்கம் முடிச்சிட்டேங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இப்போ செகண்ட் கிரேட் டீச்சருக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதில் வந்து நம்ம திருப்பி நம்ம சிக்ஸ்த் புக்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணி போய்ட்டுருங்க. ஸோ இடையில நம்ம வீடியோ போடாமல் விட்டுட்டோம் மொபைல் பிரச்சனையால், ஓகேங்களா. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம், எப்பவும் போல் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேங்களா. சரிங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க்கில் ஜாயின் பண்ணால் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டினை பார்க்கலாம் பாருங்கள், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருள் ஜோதி அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் thanks மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இதே போல் வேறு யாருன்னா அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ கீழே வந்து சூப்பர் thanks அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது மூலமாக நீங்கள் வந்து உங்களோட இது வந்து அனுப்பலாம், சரிங்களா. சரிங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? ஸோ தேசம் உடுத்தி கொண்ட அந்த நூலாடை அப்படின்னு சொல்லிட்டு தாராபாரதியால் குறிப்பிடப்படக்கூடிய அந்த நூல் எது அப்படின்றதாங்க ஃபஸ்ட் கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் திருக்குறள் பிங்க, ஓகேங்களா. ஸோ நம்ம கொஞ்சம் வேகமாக போகலாம், இல்லை ரொம்ப டைம் ஆகுது வீடியோஸ், ஓகேங்களா. ஸோ இப்போ தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு சொல்லிட்டு தாராபாரதியால் குறிப்பிடப்படுற நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். அடுத்து கூற்றை கவனி. ஸோ தாராபாரதி சார்ந்த அந்த கூற்றுகள் பாருங்கள். இவருடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். ஆமாங்க, தாராபாரதியோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன், கரெக்டு தாங்க. இவர் கவிஞாயிறு எனும் அடைமொழி பெற்றவர். ஆமாங்க, இவர் என்ன அடைமொழி பெற்றிருக்காரு? கவிஞாயிறு அப்படின்ற அடைமொழி பெற்றிருக்காரு, கரெக்டு தாங்க. ஓகே, அப்போ இதுவும் கரெக்டு தான். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது எல்லாமே என்னதுங்க? இவருடைய நூல்கள் தான். ஆமாம், இதுவும் கரெக்டு தான், ஓகேங்களா. அப்போ இங்கே எல்லாம் சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி, அனைத்தும் சரி, ஓகேங்களா. ஸோ யாராவது அந்த புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இது அப்படியே டெஸ்ட் போல கூட நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கொஸ்டின் உங்களுக்கு டிஸ்பிளேல வரப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ நீங்கள் ஆன்சர் ஒரு பேப்பரில் போட்டு பார்க்கலாம், இல்லை கெஸ் பண்ணி கூட வந்து பார்க்கலாம் பாருங்கள், ஓகேங்களா. சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தேர்ட் கொஸ்டின், இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என யார் யாரிடம் கூறியது? ஸோ இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என யார் யாரிடம் கூறியது? பாருங்கள், நம்ம லாஸ்ட் கொஸ்டின் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்குங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், ஓகேங்களா. ஸோ லாஸ்ட் கொஸ்டின் அப்படியே நம்ம போடல, கொஸ்டின்ஸை மாற்றி தான் கேட்குறோம். ஸோ இவரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் யார் யாரிடம் கூறியது? ஸோ நீங்கள் நேரம் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் யாருங்க? காந்தியடிகள் ராஜாஜியிடம். ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ என்ன சொல்லியிருப்பார்? ஸோ பாரதியாரை பார்த்துட்டு யார் இது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி கிட்ட கேட்டிருப்பார். இவர் தான் என்ன சொல்லியிருப்பார்? இவர் தான் தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி சொல்லியிருப்பார். அதனால் காந்தியடி ராஜாஜி கிட்ட என்ன சொல்லியிருப்பார்? இவரை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் ஆண்டு சென்னையில் நடந்திய இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? பாருங்கள், நைன்டீன் தேர்ட்டி செவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில், ஓகேங்களா. ஸோ நைன்டீன் தேர்ட்டி செவனில் சென்னையில் தமிழ் இலக்கிய மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். அதுக்கு தலைமை தாங்கிறது யார் அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின், ஓகேங்களா. ஸோ இதுக்கான ஆன்சர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ யார் தலைமை தாங்கியிருப்பாருங்க? காந்தியடிகள் தான் வந்து தலைமை தாங்கியிருப்பார். யார்? காந்தியடிகார் தான் வந்து தலைமை தாங்கியிருப்பார். டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு சென்னை இலக்கிய மாநாடு, காந்தியடிகள்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்த பெரியவரின் அடிநடையிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என காந்தியடிகள் குறிப்பிடுவது எது? ஸோ இந்த பெரியவரோட அடிநடையிலிருந்து என்ன பண்ணணும், தமிழ் கற்கணும் அப்படின்ற ஆவல் உண்டாகிறது அப்படின்னா காந்தியடிகள் யாரை குறிப்பிடுகிறார்? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஊவே சாமிநாதர். ஓகேங்களா? ஸோ ஊவே சாமிநாதர் தாங்க இதுக்கான ஆன்சர். சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை தாங்கியிருப்பார். அதில் உரையாற்றினவர் தான் ஊவே சாமிநாதர். அந்த உரையை கேட்ட பிறகு தான் காந்தியடிகள்லாம் சொல்லியிருப்பார், இவரோட பெரியவரோட அடிநிலையிலேருந்து என்ன பண்ணணும், தமிழ் கற்கணும் அப்படின்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருப்பார். அடுத்து காந்தியடிகள் தம்மை பெரிதும் கவர்ந்த நூல் என குறிப்பிடுவது எது? ஸோ காந்தியடிகள் வந்து தம்மை பெரிதும் கவர்ந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? திருக்குறள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. கவர்ந்த நூல், அவரை கவர்ந்த நூல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கையேடு, அதாவது ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு இதுதாங்க. இது யார் எழுதியிருப்பார்? ஜியு போப் தான் எழுதியிருப்பார். ஸோ ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு அவர் கவர்ந்திருக்கும். அதிகமாக பெரிதும் கவர்ந்த நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா திருக்குறள் தான். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முத்துவடுகநாதர் எங்கு கொல்லப்பட்டார்? பாருங்க, முத்துவடுகநாதர் வந்து எந்த இடத்துல கொல்லப்படுகிறார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? காளையார் கோவில். ஓகேங்களா? ஸோ சிவகங்கை ஆண்ட மன்னர் தான் யாருங்க? முத்துவடுகநாதர். அவரை காளை கோயில் காளையார் கோயிலுக்கு ஆங்கிலேயருக்கும் முத்துவடுகநாதருக்கு என்ன இருக்கும், போர் நடைபெற்றிருக்கும். அந்த இடத்துல முத்துவடுகநாதர் நயவஞ்சகமாக கொல்லப்படுவார். அப்போ முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட இடம் காளையார் கோவில். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர் யார்? ஸோ வேலு நாச்சியாரோட என்ன பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் அந்த சிவகங்கையை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி ஏற்றிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பெண்கள் படைப்பிரிவு இருந்திருக்கும். அந்த பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யார்? சூப்பர். யாருங்க? குயிலி. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வேலு நாச்சியாரோட அங்கே பெண்களோட அந்த போர்ப்படைக்கு யார் தலைமை தாங்கியிருப்பாங்கன்னா குயிலி தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், தலைமை வந்து தாங்கியிருப்பாங்க. அப்போ ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வேலு நாச்சியார் எந்த ஆண்டு சிவகங்கையை மீட்டார்? பாருங்க, வேலு நாச்சியார் வந்து எந்த ஆண்டு சிவகங்கையை மீட்டார்? சூப்பர், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிர ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுங்க. So nine seventeen eighty. So ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, வேலு நாச்சியார் மறுபடியும் சிவகங்கையை மீட்டெடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஸோ இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து எத்தனை வகைப்படும்? ஸோ இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். ஸோ சி யாரெல்லாம் போட்டிருந்தீங்களோ எல்லாமே கரெக்டுங்க. ஸோ பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்கு வகைப்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பதினோராவது கொஸ்டின். தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது எது? பாருங்க, தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் எது? ஸோ தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுங்க? தாயுமானவரின் பாடல்கள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தாயுமானவரோட பாடல்கள் தான் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுதுங்க.
அடுத்து கூற்றை கவனி. தாயுமானவர் சார்ந்த அந்த கூற்றுகள் பாருங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காயராக பணிபுரிந்தவர். பாருங்க, தாயுமானவர் வந்து என்ன பண்ணுறாரு? திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் என்ன பண்ணுறாரு? தலைமை கணக்காயராக பணிபுரிகிறாரு. ஆமாம், கரெக்டு தாங்க. இவரின் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் எனப்படுகிறது. ஸோ இப்போ தான் பார்த்தோம், தாயுமானவரோட பாடல்கள் தான் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தாங்க. கன்னி என்பது மூன்று அடிகளால் பாடப்படும் பாடல். ஸோ கன்னி என்பது மூன்று அடிகளால் பாடப்படும் பாடல். தவறுங்க. ஏங்க? ஏன்னா கன்னி அப்படின்னா இரண்டு அடிகளால் பாடப்படக்கூடிய பாடல் தான் கன்னி. அப்போ மூணாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால ஏ தான் இங்கே சரி, ஒன்று ரெண்டு சரி. ஸோ திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காயராக பணிபுரிகிறாரு. இவருடைய பாடல்கள் தாயுமானவர்கள் பாடல்கள்னு சொல்லப்படுது. இது பராபர கன்னி அப்படின்ற தலைப்பில் வரதுனால அந்த கன்னி அப்படின்றது இரண்டு அடிகளால் பாடப்படக்கூடிய பாடல். அடுத்து தவறானது எது? ஓகேங்களா, சொற்பொருள் பாருங்க. தண்டருள், தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. ஆமாங்க, கரெக்டுங்க. கூதீர், கூதீர் அப்படின்னா என்னதுங்க? சாரி, கூர். ஸோ கூர் அப்படின்னா வந்து மிகுதி. சரிங்க, தவறாக வாசிச்சிட்டேன். கூர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மிகுதி அப்படின்னு அர்த்தம். கரெக்டு தாங்க. ஏவல், ஏவல் அப்படின்னா மேலான பொருள். தவறுங்க. ஏவல் அப்படின்னா ஏன்பா? ஏன்னா ஏவல் அப்படின்னா மேலான பொருள் வரக்கூடாதுங்க. தொண்டு. ஏவல்னா என்னங்க மீனிங்? தொண்டு. ஏவல்னா வந்து தொண்டு அப்படின்றதாங்க ஏவலுக்கான அந்த மீனிங். ஓகேங்களா. எய்தும், எய்தும் அப்படின்னா கிடைக்கும். ஆமாம், கரெக்டு தாங்க. எய்தும் அப்படின்னா கிடைக்கும். அப்போ மேலான பொருள்னா பராபரமே, பராபரமே அப்படின்றது தான் மேலான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா. அப்போ தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை, கூர் அப்படின்னா மிகுதி, ஏவல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தொண்டு, எய்தும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும், பராபரமே அப்படின்னா தான் மேலான பொருள். அடுத்து கோமுகில் என்பதில் முகி என்பது என்னதுங்க? கோமுகில் என்பதில் முகி என்பது. சூப்பர். கோமுகில் அப்படின்றதுல முகி அப்படின்னா என்னதுங்க? முகினா முகம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா. ஏன்னா கோனா பசுவை குறிக்கக்கூடியது, முகினா முகத்தை குறிக்கக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஸோ மணிமேகலையோட கூற்றுக்கள். மணிமேகலை பூம்புகார் நகரை சேர்ந்தவள். ஆமாங்க, மணிமேகலை வந்து பூம்புகார் நகரை சேர்ந்தவள், கரெக்டு தான். மணிமேகலா தெய்வம் மணிப்பள்ளத்தீவுக்கு கூட்டிச் சென்றது. ஆமாம், மணிமேகலையை மணிப்பள்ளத்தீவுக்கு கூட்டிச் சென்ற தெய்வம் எதுனா மணிமேகலா தெய்வம். இதுவும் கரெக்டு தான். இத்தீவையும் அதில் உள்ள புத்த பிடியையும் காவல் செய்பவர் மணிமேகலா தெய்வம். பாருங்க, அந்த அந்த இடத்துல எந்தங்க அந்த மணிப்பல்லவ தீவு இருக்கு இல்லையா, அந்த மணிப்பல்லவ தீவு, அந்த தீவையும் அந்த புத்த பீடிகை இருக்கு இல்லையா, அந்த புத்த பீடிகை இதையும் வந்து காவல் காக்கிறவங்க தான் யாருங்க? இந்த மணிமேகலா தெய்வம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா. பாருங்கள், தவறுங்க. ஓகேங்களா? ஏன்பா? ஏன்னா தீவதிலகை என்ன வரணுங்க? தீவதிலகைன்னு வரணும். ஸோ மணிமேகலை வந்து பூம்புகார் நகரை சேர்ந்தவள் கரெக்டு தான். மணிமேகலா தெய்வம் வந்து மணிப்பள்ள தீவுக்கு கூட்டின் போது அதுவும் கரெக்டு தான். ஸோ அங்கே இருக்கிற தீவையும் புத்த பீடகையும் காவல் செய்பவள் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா தீவதிலகை தான். ஓகேங்களா? அப்போ இங்கே ஒன்று ரெண்டு சரியாக இருக்கிறதுனால ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், அமுத சுரபி பாத்திரம் எந்நாளில் தோன்றும்? என்னதுங்க? அமுத சுரபியோட பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்நாளில் தோன்றும்? சூப்பர். வைசு வைகாசி திங்கள் முழு நிலவு நாள். ஸோ வைகாசி திங்களில் முழு நிலவு நாள் எப்போ வருதோ அப்போ தான் என்ன பண்ணும்? இந்த அரிய பாத்திரமான அமுத சுரப்பி பாத்திரம் வந்து தோன்றும். அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர், வைகாசி திங்கள் முழு நிலவு நாள். அடுத்து மணிமேகலையில் கையில் இருந்த அமுத சுரபியில் உணவை இட்டவள் யார்? ஓகேங்களா? ஸோ அந்த பாத்திரம் மணிமேகலைக்கு கிடைக்கும். அந்த மணிமேகலைக்கு பாத்திரம் கிடைச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் உணவு முதல் முதல்ல இட்டவள் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆதிரை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முக்காலத்தில் ஆபுத்திரன் கிட்ட வந்து பார்த்தோன்னா இந்த பாத்திரம் இருந்திருக்கும். இப்போ மணிமேகலை கிட்ட கிடச்சிருக்கும். மணிமேகலை கிட்ட கிடைச்சதுக்கப்புறம் அதில் உணவிட்ட பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை. ஆதிரை தான் என்ன பண்ணியிருப்பாங்க? அதில் வந்து உணவிட்டிருப்பாங்க. அடுத்து முற்பிறப்பில் அமுத சுரபி யாரிடம் இருந்தது? ஸோ இப்போ தான் அதுக்கான பதிலையும் நம்ம பார்த்தோம். முற்பிறப்பில் அந்த சுரப்பி யார்கிட்ட இருந்திருக்கும்? அந்த அமுத சுரபி ஆபுத்திரன். ஓகேங்களா? அப்போ சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முற்பிறப்பில் அந்த அமுத சுர அமுத சுரபி அந்த பாத்திரம் ஆபுத்திரன்கிட்ட இருந்திருக்கும். இப்போ தான் மணிமேகலை கிட்ட கிடச்சிருக்கும். அடுத்து பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா? ஸோ பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? ஸோ பெயர் சொல் ஆறு வகைப்படும். பெயர் சொல் எத்தனை வகைப்படுங்க? ஆறு வகைப்படும். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர்னு சொல்லிட்டு பொருட்பெயர் ஆறு வகைப்படும். ஓகேங்களா? அடுத்து பொறுத்துக. இடுகுறி பெயர் என்னதுங்க? பொறுத்துக. ஸோ நீங்கள் நேரம் பொறுத்திட்டு இருப்பீங்க, நம்ம பார்க்கலாம் பாருங்கள். முதல்ல இடுகுறி பெயர்னா என்னதுங்க? ஸோ எந்த பொருள் எந்த தன்மை உடையதோ அதுக்கு பொதுவாக குறிக்கக்கூடிய பெயர் தான் இடுகுறி பெயர். ஓகேங்களா? அப்போ இடுகுறி பெயர் அப்படின்னு என்னதுங்க? காடு. இடுகுறி பெயர்னா காடு. பொதுவாக சொல்லுவோம் நம்ம காடுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து இடகுறி சிறப்பு பெயர். ஸோ அந்த காடுக்குள்ளே போய் பார்த்தோன்னா பனை அப்படின்றது ஒரு மரம். ஓகேங்களா? அது குறிப்பிட்டு சொல்கிறோம். பனைன்றது எந்த வித காரணம் இல்லாமல் பேர் வச்சிட்டாங்க. ஆனால் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு மரம் பனை மரம். அப்போ காடுன்றது பொது பெயர், பனைன்றது சிறப்பு பெயர். அப்போ மூணு நாலு. காரண பொது பெயர், காரணத்தோடு வச்சுருப்பாங்க, ஆனால் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பெயர் எதுங்க? பறவை. ரெண்டு. ஓகேங்களா? காரண சிறப்பு பெயர். ஸோ மரத்தை கொத்துற பறவைன்றதுனால அது மரங்கொத்தி. அப்போது காது காரண சிறப்பு பெயர். அப்போ ஒன்று. த்ரீ ஃபோர் டூ ஒன் எங்கே இருக்குது பாருங்கள், சியில் இருக்குது பாருங்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். பாருங்கள், திருக்குறள் திருவள்ளுவர்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குற்றம். உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் திருக்குறள் வந்து சொல்கிறாருங்க. ஓகேங்களா? ஸோ எந்த விதமான குற்றம் இல்லாமல் இருக்கிறது தான் வந்து சிறந்த அறம் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற அப்படின்னா சொல்கிறாரு. உலகத்தில் குற்றம் இல்லாமல் இருக்கிறது தான் வந்து சிறந்த அறம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பாருங்க, ஆற்றுவார் டேஸ் இகழாமை போற்றுவார் போற்றலுள் டேஸ் தலை விடுபட்டதை கண்டறி. ஸோ இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் வந்து கொஸ்டினை வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சூப்பர். ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. அப்போ பாருங்கள், ஆற்றல் எல்லாம் இதான் வந்திருக்கணும். அப்போ எங்கே இருக்கு பாருங்க? சியில் இருக்கு பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் சிங்க. ஆற்றுவர் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஸோ ஆற்றல் உடையவர்களை எப்போ என்ன பண்ணக்கூடாது? இகழக்கூடாது. தம்மை தீங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் வழிகள் என்ன பண்ணும்? சிறந்த வழியாக வந்து சொல்கிறாங்க. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின், கவிமணி. ஸோ கவிமணி சார்ந்த அந்த கூற்றுகள் பார்க்கலாம் பாருங்க. இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். ஆமாங்க. ஸோ கவிமணி வந்து எப்போ வாழ்கிறாரு? இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். கரெக்டு தாங்க. இவர் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா முப்பத்தி ஆறு ஆண்டுகள் இவர் பள்ளி ஆசிரியராக பணியாற்றிருப்பார். அப்போ முப்பத்தி ஆறு. லைட் ஆஃப் ஆசியா எனும் நூல் எட்வின் அர்னால்டு எழுதினார். ஆமாங்க, எட்வின் அர்னால்டு அப்படின்ற எழுதிய லைட் ஆஃப் ஆசியா அப்படின்ற நூலை தழுவிதான் அவர் என்ன பண்ணியிருப்பார்? ஆசிய ஜோதி அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். ஸோ அப்போ இது கரெக்டு தான். அப்போ லைட் ஆஃப் ஆசியா அப்படின்ற நூலை எழுதுந்து எட்வின் அர்னால்டு, அது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது மட்டும் தான் தவறாக இருக்குது. ஒன்று மூணு சரின்றதுனால சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை கூறுகிறது? ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை கூறுகிறது? புத்தரின் வரலாற்றை கூறக்கூடிய ஒரு நூல் தான் ஆசிய ஜோதி. சி தான் அப்போ இதுக்கான ஆன்சர். அப்போது எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா அப்படின்ற நூலை தமிழில் எழுதுனது தான் ஆசிய ஜோதி. அந்த ஆசிய ஜோதி அப்படின்ற நூல் எதை சொல்லுதுனா எதை சொல்லுதுங்க? புத்தரோட வரலாற்றை சொல்லுது. பொருந்தா இணை எது? அதுங்க பொருந்தா இணை எது? பாருங்க, சொற்பொருள். அஞ்சினார். எதுங்க? அஞ்சினார், பயந்தனர். அஞ்சினார் அப்படின்னா பயந்தனர். ஓகேங்களா? ஆமாம், கரெக்டு தாங்க. அஞ்சனார் அப்படின்னா என்னன்னு வரும்? பயந்தனர் அப்படின்னு வரும். அப்போ இந்த சொற்பொருள் கரெக்டு தான். அஞ்சினார் அப்படின்னா பயந்தினர். பார் அப்படின்னா வயிறு. தவறுங்க. ஏங்க? ஏன்னா பார் அப்படின்னா என்னது? உலகம். பார்னா என்னது வரணும்? உலகம்னு வரணும். கும்பினா தாங்க வயிறு. கும்பி, நல்லா நோட் பண்ணிங்க. கும்பி அப்படின்னா தான் வயிறு, பார் அப்படின்னா உலகம். ஸோ மாறினா மழை கரெக்டு தான். பூதளம்னா பூமி, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ பி தான் தவறாக இருக்குது. பி தான் இதுக்கான ஆன்சர். பார்னா உலகம், கும்பினா தான் வயிறு.
தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையான உண்மையானே என கூறும் நூல் எது? பாருங்க, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயல முயலுனர் உண்மையானே என கூறும் நூல் எது? சூப்பர், எதுங்க? புறநானூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுது? மனிதநேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இந்த உலகம் வாழ்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையை சொல்லக்கூடிய நூல் தான் தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலனர் உண்மையானே அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து புறநானூறு. அன்னை தெரசாவிற்கு பிறகு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? ஸோ அன்னை தெரசாவிற்கு அப்புறம் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஸ் சத்யார்த்தி. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கைலாஸ் சத்யார்த்தி தான் நோபல் பரிசு வாங்கியிருப்பார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றொரு மனதில் நீ வாழும் வரை என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? அன்னை தெரேசா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, பிறர் மனதில் மற்றவர் மனதில் வாழக்கூடிய வரை தான் வந்து என்னதுங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அன்னை தெரேசா சொல்லியிருப்பாங்க. அடுத்து கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் யாது? ஸோ கைலாஸ் சத்யார்த்தி எந்த இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பார்? சூப்பர், எந்த இயக்கங்க? குழந்தைகளை பாதுகாப்போம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கைலாஸ் சத்யார்த்தி குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்ற அந்த இயக்கத்தை தான் வந்து தொடங்கியிருப்பார். அடுத்து அணி என்பதன் பொருள் யாது? சூப்பர், இது எல்லாருமே ஆன்சர் எழுதிட்டு இருப்பீங்க. அணி அப்படின்றதோட பொருள் என்னதுங்க? அழகு. அணின்றதோட பொருள் என்னதுங்க? அழகு. அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அணினா அழகு. அடுத்து ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது. ஸோ ஒரு பொருளோட அழகை எதுவுமே மாறாமல் இறக்கிறத இறக்கிற மாதிரியே சொல்கிறது என்னதுங்க? இயல்பு நவிற்சி அணி. அதனோட இன்னொரு பேர் தான் தன்மை நவிற்சி அணி. ஓகேங்களா? அப்போ இயல்பு நவிற்சி அணி, தன்மை நவிற்சி அணி. அப்போ ஏபி ரெண்டுமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது என்னதுங்க? இயல்பு நவிற்சி அணி அல்லது தன்மை நவிற்சி அணி. அடுத்து பசிப்பினி போக்கியவர். பசிப்பினி போக்கியவர் யாருங்க? வள்ளலார். எல்லாருக்குமே தெரியும். பசிப்பினியை போக்கியவர் யாருங்க? வள்ளலார் தான் பசிப்பினியை வந்து என்ன பண்ணியிருப்பார்? போக்கியிருப்பார். இவர் குழந்தைகளை காப்போம் அப்படின்ற இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? மனித நேயத்தோட உயிர்களுக்கு அன்பு செஞ்சுருப்பாங்க. அடுத்து குளிர்நீரில் குளித்தால் கோதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று இப்பாடலில் பயின்றுள்ள அணி எது? சூப்பர், என்ன அணிங்க? உயர்வு நவிற்சி அணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஒரு தாய் தாலாட்டு பாடுற போல் என்ன பண்ணியிருக்காங்க? எழுதியிருக்காங்க. அந்த தாலாட்டு பாடலில் என்ன பண்ணியிருக்காங்க? ஸோ இறக்கிறத கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதனால் இது என்ன அணிங்க? உயர்வு நவிற்சி அணி. அடுத்து காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடை இடம் எது? ஓகேங்களா? ஸோ காளிதாசனோட தேனிசை பாடல்கள் வந்து எங்கே எதிரொலிக்கிறதா வந்து ஆசிரியர் வந்து சொல்கிறாரு. எந்த இடங்க? காவிரி கரை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். காளிதாசனோட அந்த தேனிசை பாடல்கள் எங்கே எதிரொலிக்கணும்? காவிரி கரையில் வந்து எதிரொலிக்குது அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருப்பாரு?
சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ காவிரி கரை அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சருங்க. ஓகேங்களா? ஸோ தாராபாரதியோட நூல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பாடத்திலே இருக்கும். பாரதம் அன்றைய நாற்றங்கால் அந்த பாடத்தில் காளிதாசனின் தேனிசை பாசைகள் கா தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ காவிரி கரை. காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுங்க? சூப்பர், மதுரை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஒரு முறை மதுரைக்கு வந்துக்கிறப்போ அங்கே மக்கள் எளிமையாக இருக்கிறத பார்த்துட்டு அவர் என்ன பண்ணியிருப்பார்? எளிமையை சூட்டியிருப்பார். அப்போ அவர் வந்து அந்த உடையில மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுனா மதுரை தாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பொறுத்துக. சூப்பர், இந்த பொறுத்துக்கு போட்டலாம் பாருங்கள். ஸோ இலக்கிய மாநாடு, இலக்கிய மாநாடு யாருங்க? சென்னையில் நடந்திருக்கும். இலக்கிய மாநாடு சென்னையில் நடந்திருக்கும். ரெண்டு, அதுதான் காந்தியடிகள் தலைமை தாங்கியிருப்பார். தமிழ்நாட்டு கவிஞர்னு காந்தியடிகளாக சொல்லியிருப்பாங்க பாரதியார். குற்றாலம் அது வந்து ஒரு அருவி. தமிழ் கையேடு நூல் எழுதினது ஜியு போப். அப்போ டூ ஒன் ஃபோர் டூ எங்கே இருக்குது? ஃபோர் த்ரீ எங்கே இருக்குது பாருங்கள், பியில் இருக்குது பாருங்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் பி. அடுத்து வாவேசி சுதேசி வாவேசு சுதேசி நாவாய் சங்கத்தை எந்த ஆண்டு நிறுவினார்? பாருங்கள், வாவே சிதம்பரனார் இந்த சுதேசி நாவாய் சங்கத்தை வந்து என்ன பண்ணியிருப்பார்? ஏற்படுத்தியிருப்பார். அது எப்போ வந்து ஏற்படுத்தியிருப்பார்? ஓகேங்களா? ஸோ அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. சூப்பர், தான் இருக்குது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் அங்கே வங்க பிரிவினைக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா இது நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வங்க பிரிவினைக்கு அப்புறம் என்ன பண்ணியிருப்பார்? இதை வந்து கொண்டு வந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு அன்றைக்கி என்ன பண்ணியிருப்பாருங்க? சுதேசி நாவாய் சங்கத்தை வந்து இவர் ஏற்படுத்தியிருப்பார். அடுத்து வஉசி சென்னை வரும்போதெல்லாம் யாரை சந்திப்பதாக வழக்கமாக கொண்டிருந்தார்? ஸோ வஉசி எப்போல்லாம் சென்னைக்கு வராரோ அப்போ என்ன பண்ணுவாருங்க? பாரதியாரை சந்திப்பதாக என்ன பண்ணியிருந்தார்? வழக்கமாக வந்து வச்சுன்னு இருந்தார். ஏதாங்க வந்து இதுக்கான ஆன்சர், பாரதியாரை சந்திக்கிறத வழக்கமாக வச்சுன்னு இருந்தார். அடுத்து தவறானது எது? என்னதுங்க? தவறானது எது? ஓர் ஊர். ஆமாங்க, இது கரெக்டு தாங்க, ஓர் ஊர். ஓகேங்களா? ஏன்னா ஒன்று என்பதை குறிக்க நம்ம என்ன பண்ணுவோம்? ஓர் ஒரு அப்படின்ற சொற்களை தான் நம்ம என்ன பண்ணுவோம்? பயன்படுத்துவோம். ஓகேங்களா? ஸோ உயிர் எழுத்தில் தொடங்குறா போல இருந்தால் அந்த இடத்த நம்ம ஓர் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணணும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்குறா போல இருந்தால் அங்கே என்ன பண்ணணும்? ஒரு அப்படின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இது உயிர் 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 எழுத்தில் தொடங்குறதுனால ஓர் அப்படின்றது கரெக்டு தாங்க. ஆனால் இது உயிர்மெய் எழுத்தில் தொடங்குறதுனால ஒருன்னு வந்திருக்கணும். அப்போ பி தான் இங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் பிங்க. இதெல்லாம் கரெக்டு தாங்க. அக்தி இங்கு நன்றாக உள்ளது, அது நன்றாக உள்ளது. ஸோ இது வந்து என்னது? கரெக்டு தான். அதாவது உயிர் எழுத்தில் தொடங்கினா அங்கே அக்துன்னு போடணும், கரெக்டு தான். இதே உயிர்மெய் எழுத்தில் தொடங்கினா அதுன்னு போடணும், அதுவும் கரெக்டாக இருக்குது. அப்போ பி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பொருந்தா ஒன்று எது? பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று, கரெக்டு தாங்க. லிட்ரேச்சர், லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம், கரெக்டு தாங்க. ஹேட் கேலரி, ஹேட் கேலரி அப்படின்னா கலைக்கூடம், கரெக்டு தாங்க. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அறிவு களஞ்சியம், தவறுங்க. ஓகேங்களா? அறிவு களஞ்சியம் என்சைக்ளோபீடியானா தான் அறிவு களஞ்சியம்னு சொல்லுவாங்க. இது வந்து மெய்யுணர்வு. ஸோ ரியாலிட்டினா என்னது? மெய்யுணர்வு. ஸோ மெய்யுணர்வை வந்து உணரக்கூடியது தான் நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அடுத்து வளையல் என்பது. ஸோ வளையல் அப்படின்றது எதை குறிக்குதுங்க? சூப்பர். வளையல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இடுகுறி, சிறப்பு பெயர். ஓகேங்களா? வளையல் அப்படின்றதுனா வருங்க இடுகுறி, சாரி காரண சிறப்பு பெயர் வரும். சாரி கேஸ் தப்பாக சொல்லிட்டேன், காரண சிறப்பு பெயர். ஓகேங்களா? ஏன்னா அது காரணத்தோடு தான் வளையல் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? வளைஞ்சி காணப்படுறதுனால தான் அது வளையல் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதே அணிகலன் அப்படின்னா காரண பொது பெயரில் வரும், இது காரண சிறப்பு பெயர். டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும், இது எவ்வகை பெயர்? பாருங்கள், காவியாவுக்கு என்ன பண்ணோம், நடனம் ஆடுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது எவ்வகை பெயர்? சூப்பர். என்னதுங்க? தொழிற்பெயர். ஸோ இதனோட அவரோட தொழிலை குறிப்பிட்டு சொல்கிறதுனால என்னதுங்க? தொழிற்பெயர். காவியாவுக்கு நாடகம் ஆடுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது எவ்வகை பெயர் அப்படின்னா என்ன பெயருங்க? இது வந்து தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஷ் ஆகும். ஸோ ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகையாகும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏழைகளுக்கு உதவி செய்வதே பீகை ஈகையாகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எனைத்தானும் என்னான்றும் யாருக்கும் டேஷ் மான செய்யாமை டேஷ். ஓகேங்களா? ஸோ திருக்குறள்லேருந்து கொடுக்கப்பட்டுள்ள கொஸ்டின் பாருங்கள். ஸோ இங்கே சரியானது எது வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ சரியானது எது வரும் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். எனைத்தானும் எஞ்சான்றும் யாருக்கும் மனத்தானாம். என்னதுங்க? மனத்தானாம்னு வரணும். மனத்தானாம் மானா செய்யாமை தலை. அப்போ மனத்தானாம் தலை எங்கே இருக்கு பாருங்கள், சியில் இருக்கு பாருங்கள். சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ உள்ளாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த எந்த செயலையும் என்ன பண்ணக்கூடாது, எக்காலத்திலும் செய்யாமல் இருக்கிறது தான் வந்து நம்மளுக்கு நல்லது. அடுத்து சிறந்த அறமாக திருவள்ளுவர் கூறுவது எது? ஸோ இருக்கிறதுலே சிறந்த அறம் அப்படின்னு சொல்லி எது சொல்கிறாங்க திருவள்ளுவர்? உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருக்கிறது தான் சிறந்த அறம்னு சொல்கிறாரு. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பிறரின் துன்பத்தை கண்டு வருந்துவது எதன் பயன் என திருவள்ளுவர் கூறுகிறார். ஸோ பிறரோட துன்பத்தை கண்டு என்ன பண்ணுறது, வருந்துறது எதனோட அந்த பயன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு திருவள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். அறிவின் பயன். ஓகேங்களா? ஸோ அறிவோட பயனாக தான் எதை சொல்கிறாரு, பிறரோட துன்பத்தை கண்டு வருந்துறதை வந்து சொல்கிறாருங்க. ஓகேங்களா? ஸோ ஒருத்தரோட துன்பத்தை கண்டு நம்ம வருந்துறோம் அப்படின்னா அது என்னதுங்க, அது நம்மளோட அறிவோட அந்த பயன். அடுத்து கும்பி என்பதன் பொருள் யாது? நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கும்பினா என்னதுங்க, வயிறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கும்பினா வயிறு. அடுத்து பாருங்கள், தாம் பொருளை கவர்ந்தவரிடம் அன்பு காட்டியவர் யார்? ஸோ தாம் பொருளையும் கவர்ந்துன்னு ஒருத்தன் போயிட்டான், தாம் பொருளை கவர்ந்துன்னு போனவங்ககிட்டையும் வந்து அன்பு காட்டியவர் யார்? ஸோ இப்போ இதுக்கான இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, வள்ளலார். ஓகேங்களா? சீதாங்க இதுக்கான ஆன்சர். தான் பொருளை கவர்ந்து போனவங்கிட்டையும் அன்பு காட்டினவர் தான் வள்ளலார். யாரால் இந்த உலகம் வாழ்கிறது என புறநானூறு கூறுகிறது. இப்போ தான் பார்த்தோம். இதனால் மனிதநேயம் கொண்டவர்களால். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மனிதநேயம் கொண்டவர்களால் தான் இந்த உலகம் வாழுதுன்னு புறநானூறு சொல்லுது. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலினர் உண்மையானே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லக்கூடிய வரிகள் எதை உணர்த்துதுன்னா மனிதநேயம் மிக்கவர்களால் தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்குதுன்னு சொல்லுதுங்க.
அடுத்து தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி எனும் பாடலை பாடியவர் யார்? பாருங்கள், இப்போ தான் நம்ம பார்த்தோம் இயல்பு நவிற்சி அணி தான் வந்து அதில் பயின்று வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து புத்தர் யாரின் உயிர்கொலையை தடுத்து நிறுத்தினார்? பாருங்கள், புத்தர் வந்து யாரோட உயிர்கொலையை தடுத்து நிறுத்திருப்பார்? பிம்பிசாரர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிம்பிசாரர் என்ன பண்ணியிருப்பார்? உயிர் பலியிடுறதுக்காக என்ன பண்ணியிருப்பார்? சாரி கைஸ், ஸோ பிம்பிசாரர் என்ன பண்ணியிருப்பார்? உயிர் பலியிடுறதுக்காக வந்து கொண்டு வந்திருப்பார். அந்த ஆட்டுக்குட்டிகள் எல்லாமே என்ன பண்ணியிருப்பார்? புத்தர் வந்து பாதுகாத்திருப்பார். ஓகேங்களா? அப்போ பிம்பிசாரர் அப்படின்றத இதுக்கான ஆன்சர். அடுத்து கால் முளைத்த கதைகள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஸோ கால் முளைத்த கதைகள் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருங்க? எஸ் ராமகிருஷ்ணன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எஸ் ராமகிருஷ்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கால் முளைத்த கதைகள் அப்படின்ற நூலோட ஆசிரியர். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தனி ஒருவனுக்கு உணவில்லை உணவில்லை நீல் இச்சகத்தினை அழித்திடுவோம் என பாடியவர் யார்? பாருங்க, தனி ஒருவனுக்கு உணவில்லை நீல் என்ன பண்ணிடுவோம்? இச்சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யார்? சூப்பர், யாருங்க? பாரதியார். ஓகேங்களா? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னா சகத்தினை அழித்திடுவோம்னு சொல்லிட்டு பாடியவர் பாரதியார். ஓகேங்களா? ஸோ கேஸ் வெற்றிகரமாக நம்ம ஐம்பது கொஸ்டின் பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஒர்த்தாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ கம்மிங் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபுல் டெஸ்ட்டு நடக்குங்க. ஓகேங்களா? படிச்சிருங்க. Sunday evening sixth full test இருக்கும். படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு தயாராக இருங்க. புதுசாக பார்க்குறவங்க கூட சிக்ஸ்த்து புக்கை படிச்சிருங்க. Thank you guys.